ஒரு Software Engineer தன்னுடைய அபார்ட்மெண்ட்டின் முப்பத்தி எட்டாவது மாடி ஜன்னலோரமாக உட்கார்ந்து கொண்டு வழக்கம் போல் புரோகிராம் வடிவமைத்து கொண்டிருந்தார். அவருடைய அதிநவீன பென்டியம் கணினியில். அவர் தன்னிச்சையாக தொழில் செய்பவர். தேவை உள்ளவர்களுக்கு புரோகிராம் செய்து விற்று விடுவார். அன்றும் அதுபோல்தான் ஜன்னலோரமாக அமர்ந்து கொண்டு வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த சம்பவம் நடந்தது. அவருடைய மடிக்கணினி ஜன்னல் வழியாக தவறிவிட்டது. முப்பத்தி எட்டாவது மாடியிலிருந்து. ஐயோ, எத்தனை பேருக்கு செய்த புரோகிராம்கள் எல்லாம் போய்விட்டது, கணினியே போய்விட்டதே, இந்நேரம் சுக்கு சுக்காக ஆகியிருக்கும். தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டார். என்னென்னவோ எண்ணங்கள் ஓடின மனதில். ஆற்றில் விழுந்த கோடாலியை விறகு வெட்டிக்கு எடுத்து கொடுத்த தேவதை போல் ஒரு தேவதை வரக்கூடாதா என் கணினியை எடுத்து தர என்றெல்லாம் நினைத்தார். ஆஹா, என்ன ஆச்சரியம்! அந்தரத்தில் ஒரு தேவதை தோன்றியது. கண்ணை கசக்கி விட்டு கொண்டார். உண்மைதான் என்று உரைக்கவும் ஆச்சரியத்தின் எல்லைக்கே சென்று விட்டார். கை கூப்பியபடியே தன்னுடைய கணினி விழுந்து விட்டதை சொல்லி மீட்டு தருமாறு கேட்டார். தேவதை அவருடைய நேர்மையை சோதிக்க எண்ணியது. ஒரு தீப்பெட்டி அளவில் சிறிய ஒன்றை எடுத்து வந்து காட்டியது. கணினி பற்றி அறிந்திராத தேவதை என்று நொந்த அவர் அது இல்லை என்று சொல்ல பாக்கெட் சைஸ் கால்குலேட்டரை போல ஒன்றை காட்டியது. ஐயோ, அதுவும் இல்லை என்றார். கடைசியாக அவருடைய பென்டியம் கணினியுடன் தோன்றியது. இதுதான் இதுதான் என்னுடையது என்றார். அவருடைய நேர்மையை வியந்த தேவதை மூன்று பொருளையும் கொடுக்க எண்ணிய அந்த நிமிடம் விறகு வெட்டி கதையை நினைவு கூர்ந்த அவர், என்னுடைய கணினியை விட உயர்ந்த நவீனமான கணினிகளை அல்லவா நீங்கள் முதல் இரண்டு முறைகளில் காட்டியிருக்க வேண்டும் என்று கேட்டார். தேவதைக்கு கோபம் வந்துவிட்டது. மடையனே, முதல் இரண்டு முறைகளில் காட்டியது பில்லினியம் மற்றும் ட்ரில்லினியம் வகையை சார்ந்தது, ஐபிஎம்மின் அதிநவீன தயாரிப்புகள் என்று சொல்லிவிட்டு மறைந்தே போனது எதையும் கொடுக்காமல். உங்கள் தொழில் மற்றும் துறை சார்ந்த அறிவினை மேம்படுத்தி கொள்ளாதது உங்கள் தவறே அன்றி பிறரது தவறு அல்ல. நமக்கு தெரிந்த விஷயம்தான் உயர்வானது என்று நினைத்து கொள்வது தலைகுனிவுக்கு வழிகோலும். எந்த நேரத்திலும் யாரையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். நவீன உலகில் யாருக்கு வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் தெரிந்திருக்கலாம், உங்களை விட.